வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். சேனலுக்கு கீழே வந்து ஷேர், டவுன்லோட் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் ஹைப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் வந்து கண்ணாடி வளையல் வாங்கியிருந்தேன். அதை உங்ககிட்ட வீடியோவாக காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு 6 டஜன் மொத்தமாக வாங்கிட்டேன். கண்ணாடி வளையல் வந்து மேக்ஸிமம் எல்லா பெண்களுமே அதை விரும்ப மாட்டாங்க. ஒரு சில பெண்கள் மட்டும்தான் விரும்புவாங்க. கண்ணாடி வளையல் போடுறது வந்து அவ்வளோ நல்லதுங்க. வீடுக்கு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சத்தத்துக்கு வந்து மகாலட்சுமி வீடு தேடி வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில பெண்கள் வந்து கையில் வளையல் போடாமையே சில நேரம் விளக்கேற்றிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்த அந்த அவசரத்தில், அதுக்கப்புறம் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இடைஞ்சலா இருக்குன்னு கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வளையல் போடாமையே விளக்கேற்றிடுவாங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க. கண்டிப்பாக வளையல் போட்டுட்டு தான் வீட்டில் விளக்கேற்றணும். கோவிலில் விளக்கேற்றுறதா இருந்தாலும் வளையல் போட்டுட்டு தான் விளக்கேற்றணுங்க. ஏன்னா அது வந்து வளையல் போடாமல் விளக்கேற்றணும் அப்படின்னா கணவனோட ஆயுளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நான் கோயிலில் விளக்கேற்றும் போது ஒரு கையில் வளையல் போடாமல் இருந்த உடனே அங்கே இருக்கிற விளக்கு கொடுக்குற அந்த அம்மா சொன்னாங்க. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக வளையல் போட்டுட்டு விளக்கேற்றுங்க. கண்ணாடி வளையல் போடுறது அவ்வளோ நல்லதுங்க. வீடு பாசிட்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கண்ணாடி வளையல் நீங்கள் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணாடி வளையலுக்கு நீங்களே அடிக்ட் ஆயிருவீங்க. கண்ணாடி வளையல் 2 போடலைன்னா கூட உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கண்ணாடி வளையலுக்கு அடிக்ட் ஆயிருவீங்க. இது போட போட உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே போயிருங்க. மகாலட்சுமி கண்ணாடி வளையலுக்கு அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மங்கள பொருட்கள் கொடுக்கும்போது மற்ற பிளாஸ்டிக் வளையல் இந்த மாதிரி வளையல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணாடி வளையல் தான் மகாலட்சுமிக்கு பிடிக்குங்கிறதுனால அந்த மங்கள பொருட்கள் வைக்கும்போது மகாலட்சுமிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த பொருட்கள் எல்லாமே அதில் இருக்கும். அதில் மெயினாக கண்ணாடி வளையல் இருக்குங்க. 4 வளையல் கொடுத்தாலும் சரி திருப்தியாக அவங்க மனசுக்கு தகுந்தாப்புல கண்ணாடி வளையல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சுமங்கலி பெண்கள் வந்து கருப்பு வளையல் இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கருப்பு வளையலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை ஒன்றா இருக்கவங்க அந்த 6 மாதம் வந்து பழம் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் மட்டும்தான் கருப்பு வளையல் போடணும். இப்போ வந்து ரெயின் ட்ராப்ஸ் அந்த மாதிரி நிறைய மாடலாக வந்திருக்கு வளையல். எனக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் நீங்கள் அதை கூட வாங்கி போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. ஆனால் கண்ணாடி வளையல் கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு அதிகமாக போட விருப்பம் இல்லைனாலும் சரி, கையில் 2 வளையலாவது கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் தங்க வளையல் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே, அதோட 2 கண்ணாடி வளையல் போட்டுங்க. அந்த சத்தம் கேட்க கேட்க உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் கண்டிப்பாக வெளியே போயிருங்க. அதனால் எல்லா பெண்களும் சரி, கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வீடு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை வளையல் போட்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த கண்ணாடி வளையல் போடும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.